அனைவருக்கும் இந்த நாலு ஆண்டுகள் நிருபர் அத்தனை பேருக்கும் பத்திரிகை ரொம்ப நன்றி. ஏன்னா நாலு ஆண்டு எங்களுக்கு ஒத்துழைச்சிங்க. மிக சிறப்பான முறையில் பொதுமக்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறது, நீங்கள் நடக்கிற அநியாயத்தை பொதுமக்களுக்கு தெரிவித்து நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டாலும் முதற்கண் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஏற்கனவே போன வருஷம் அறிவித்த பட்ஜெட்டை இருபது பர்சன்ட் வேலை நடக்கலை. இப்போ இப்போ பட்ஜெட் அறிவிச்சுக்கிறாங்க. வேலையே நடக்காத வெறும் காகிதம் பட்ஜெட்டாக இருக்குது. பொதுவாக இந்த பட்ஜெட் வந்து பொதுவாக சொல்ல போனால் தேர்தலுக்கான பட்ஜெட் சொல்லலாம். இந்த பட்ஜெட் வெறும் பேப்பரில் வருது, அந்த புக்கை பார்க்குறோம், இந்த வருஷம் வருஷம் இந்த அறிக்கை வந்து வந்து அவ்வளோதான். போன நான் ஒன்று கேட்டேன், கமிஷனை கேட்டேன், மேயரை கேட்டேன், போன வருஷம் அறிவித்த பட்ஜெட்டில் எத்தனை பர்சன்டேஜ் வேலை நடந்ததுன்னு கேட்டேன். இருபது பர்சன்டேஜ் தான் வேலை நடந்திருக்கு மொத்தமே. இது போக இன்னொரு பட்ஜெட் வந்து இந்த பட்ஜெட் எப்போ பாஸ் பண்ணுறது? இருக்கிறது ஒன்று ஒரே ஒரு அமாவாசை தான், இதோடு முடிஞ்ச போகும், அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்துட போகுது. என்ன இந்த மாதிரி அதாவது நாய்க்கு எல்லாத்துக்கும் சப்ஜெக்ட் வச்சுக்கிறாங்க. தாம்பரத்தை பார்க்கலாம், நகராட்சியாக இருக்கும்போது நல்லா அருமையாக இருந்துச்சு. மாநகராட்சி ஆன பிறகு இந்த இந்த மாநகராட்சி செயலிழந்து எந்த வேலையும் நடைபெறவில்லை. நாங்கள் கேள்வி பல கேள்வி கேட்குறோம். அந்த இருக்கிற கவுன்சிலருங்க பூரா பாதிக்கு மேற்பட்ட கவுன்சில் வெளியே சொல்ல முடியல. அவங்க கட்சிக்கார கவுன்சிலரே வெளியே சொல்ல முடியல. அந்த மாதிரி நிலையில இருக்குது இந்த மாநகராட்சி. மக்களுக்கு அதாவது மாநகராட்சி நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்டால் மிரட்டுறாங்க, பேச அனுமதிக்க மாட்டுறாங்க, மிரட்டுறாங்க. எங்கள் உட்காரத்துக்கே பயமா இருக்கு. அந்த கவுன்சிலர் நாங்கள் உட்காரத்துக்கே பயமா இருக்கு. இதை பேசாதுன்றோம். நாங்கள் மேயரையும் கமிஷனர்கிட்ட நாங்கள் பேசினா மண்டல தலைவர் அத்தனை பேரும் குறுக்கிடுறாங்க. எங்கள் பணி நடைபெறல, பத்து கவுன்சிலர் இருக்கிறோம், ஜனங்கள்லாம் வந்து மக்கள் பணம் இது, மக்களுக்கு தான் செயல் கொடுக்கணும். இது ஒரே இப்போ ரூலிங் பார்ட்டி இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணிக்கிறாங்கன்னா எந்தெந்த நகராட்சி மாநகராட்சி கவுன்சில் இருக்காங்களோ அவங்கவுங்க வார்டில் இப்போ வேலை ஒதுக்கிறாங்க. நாலு வருஷமா எங்கள் வார்டு அதே இன்னொரு கதை கேட்டுங்க, அதிகாரிகளும் இந்த பத்து வார்டு மாநகராட்சி கவுன்சில் வார்டில் அதிமுக கவுன்சில் வார்டில் ஒரு அதிகாரி வந்து கிடையாது. ரோடு போட்டாலும் வந்து நிற்க போகிறது கிடையாது. எந்த வேலை செஞ்சாலும் வேலையை அந்த சப்போஸ் மீறி வேலை நடந்தா அதை வந்து நின்று நாங்கள் பார்க்கறது அதிகாரி வரதுக்கு கிடையாது. அதிகாரி ஆளுங்கட்சி மிரட்டணும் ரெண்டு. ரெண்டாவது மேயரோ துணை மேயர், மேயரு இந்த மாநகராட்சி விட்டு வெளியே வரதில்லை, துணை மேயரு அந்த ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வரதில்லை. இவங்கெல்லாம் வார்டு வார்டாக வந்து பார்த்தா கொஞ்சம் வேலை நடந்திருக்கும், அவங்க வெளியே வரது கிடையாது. அது என்னன்னு கேட்டால் கோஷ்டி பிரச்சனை. அவங்க இவங்க வந்தா இவங்க வந்து அவங்க வச்சுக்குவான், அவன் வந்தா இவங்க வச்சுட்டு மாநகராட்சி மேயரும் துணை மேயரும் எந்த வார்டும் வெளியே வரதே கிடையாது. எப்படி வேலை நடக்க சொல்லுப்பா? ஒரு அதிகாரி கூட பயப்படணும்னு சொன்னா ஒரு ஒரு பயம் இருக்கணும். அதிகாரிங்க அங்கே வந்து நாங்கள் மண்டல அந்த மண் மண்டல தலைவர் மண்டல தலைவர் வந்து வரக்கூடாது, என்னை மீறி வரக்கூடாது அப்படி மிரட்டுறாங்களோ என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ கேள்விப்பட்டா இன்னைக்கு பேப்பரில் கூட போட்டிருந்தாங்க, இது மாநகராட்சி மேயர் பேரே போடல போ அவ்வளோ கோஷ்டி பிரச்சனை இங்கே இதுவாக நிலவுது. இந்த தாம்பரம் மாநகர ஜனங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாய் நீங்கள் சப்ஜெக்டை கூட அறுபத்தாறு கோடி ஒதுக்கிறாங்க. என்ன அறுபத்தாறு லட்சம் ஒதுக்கிறாங்க ஒரு ஒரு நாய் பிடிக்கிறது.
ஒரு நாய் கூட பிடிக்கல.
அப்புறம் ரெண்டாவது ஓவரா பேசுனா உங்க கவுன்சிலர் சப்ஜெக்ட் எடுத்துருவோம், சப்ஜெக்ட் எடுத்துருவோம் மிரட்டுறாங்க. அப்புறம் வந்து சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் வேண்டாம் எங்களுக்கு. ஒன்று ஒன்று கேட்டுங்க, இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் சப்ஜெக்ட் வச்சாச்சுங்க, எங்கள் பேருக்காக சும்மா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வேலை வைக்கிறாங்க. இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் சப்ஜெக்ட் ரெண்டு லட்ச ரூபாய் வேலை எங்கள் வேலை நடக்கும், வேலை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் போன மக்களுக்கு போய் சேரல. தாம்பரம் மாநகராட்சிக்கிற ஜன பொதுமக்கள்லாம் வந்து அதிகமாக அளவில் சிரமப்படுறாங்க. இதை நாங்கள் எடுத்து கேட்டால் மிரட்டுறாங்க, திட்டுறாங்க, எங்களை வந்து அங்கே உட்கார விட மாட்டுறாங்க. அங்கே எது கேட்டாலும் பேச்சு இதை தட்டி வாழ்க வாழ்கன்னு கோஷம் போடுறாங்களே தவிர, அப்புறம் அவர் மண்டல தலைவர் மிரட்டுறாங்க, தொலைச்சிருவேன்றாங்க. நாங்கள் என்ன சொன்னோம், அஞ்சாவது மண்டலத்தில் ஒன்றுமே வேலை நடக்கலன்னு சொன்னோம். அஞ்சாவது மண்டலம் நான் இருக்கிறதுனால சொன்னேன், அஞ்சாவது மண்டலம் எந்த வேலை நடக்கலைன்னு சொன்னா உடனே எழுந்து தொலைச்சிருவேன் மிரட்டுறாங்க. இந்த மாதிரி பயந்துக்கின்னு எங்கள் அராஜகங்கள் அதிகமாகி போச்சு. நாங்கள் வந்து கவுன்சிலாக இருக்கிற மீறி கேட்டால் பொய் கேஸ் கூட போடுவாங்க, பொய் கேஸ் கூட போட கூட தயாராக இருப்பாங்க. அந்த லெவலுக்கு இந்த மாநகராட்சியுடைய மண்டல தலைவர், மேயர் இவங்கெல்லாம் மிரட்டுறதுனால மாநகராட்சி வந்து இந்த பட்ஜெட் வந்து பத்து பைசாக்கு பிரயோஜனம் அந்த பட்ஜெட் இது வெத்து பேப்பர்ல வாசிக்கிற பேப்பர் தான். எழுநூத்தி ஐம்பது கோடி என்ன ஆச்சு? எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சட்டசபையில் அறிவிச்சாங்களே, அது என்ன ஆச்சுன்னு கேட்டா அதுக்கு பதிலே கிடையாது. ரெண்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க, ஒரு எம்பி இருக்காங்களப்பா, கேட்கறது கேட்டா அதுக்கு அது ஒரே கோஷம். அதனால தமிழகத்துல ஆட்சி மாற்றம் வேணும். இந்த தாம்பரம் தொகுதியில எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமையான சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் இந்த பகுதிக்கு தயாரா இருக்கிறாரு. அவர் மந்திரியாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தாம்பரம் மாநகராட்சி, தாம்பரம் பொதுமக்கள் செழுமையாக வளரக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது. ஆட்சி மாற்றம் வேணும், மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என கூறி உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
விருது மட்டும் மாத்தி மாத்தி வாங்கிக்கிறாங்க. நாலு கமிஷனரும் மேயரும் போய் சிறந்த சிறந்த விருது வாங்கிக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ் தமிழ்நாட்டிலே இரண்டாவது மாநகராட்சி அறிவிக்கப்பட்டது.
தாம்பரம்.
ஐஏஎஸ் அழகு மீனா இருக்கும்போது தாம்பரம் ரெண்டாவது. இப்ப எத்தனாவது இடத்துல இருக்குது யாருக்குமே தெரியாது. அதெல்லாம் சும்மா கதை தான். ரெண்டாவது இந்த மாநகராட்சி எந்த இடத்தையும் நல்லா இருக்குது.
நீங்க என்ன கேட்டீங்க? உங்ககிட்ட வாக்குவாதம் செய்யுங்க.
நாங்க ஒண்ணுங்க, எழுநூத்தி ஐம்பது கோடி பாதாள சேகர திட்டம் என்ன ஆச்சு? ரெண்டாவது போன வருஷம் அறிவிச்சீங்களே பட்ஜெட்டு, அந்த பணி எவ்வளவு தூரம் நடந்திருக்குன்னு கேட்டேன். இருபது பர்சன்ட் நடந்திருக்கு. அவங்க முடிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. நாங்க இருபது பர்சன்ட் வேலை தான் நடந்துச்சு. அதுக்கு உடனே மிரட்டுறாங்க எங்களை, ஒரே திட்டம் பண்றாங்க.
யார் யாரு?
அதை ரெண்டாவது, இது இந்த திட்டத்தை பாதாச திட்டத்தை ஆரம்பிச்சதே திமுக ஆட்சி தான் ஆரம்பிக்கிறாங்க. திமுக ஆட்சியில திட்டத்தை ஆரம்பிச்சாங்க. எங்க ஆட்சியில் ஆரம்பிச்சாங்க? எங்க ஆட்சி எங்க ஆரம்பிச்சாங்க? டெவலப் பண்ணி வச்சிருந்தோம். அதனால எங்க பாருங்க, எதை கேட்டாலும் கவுன்சில் கூட்டு நாங்கள் அது மாதிரி தான் பாதுகாப்பாக வரணும் போகணும். ஒரே மிரட்டு பயமா இருக்குது எங்களுக்கு. பொதுமக்களை எடுத்து கேட்க வழி இல்லை என்ன. அதனால நாங்கள் அடுத்த முறை கூட்டு வரோம்னா ஜாகிரதையா பாதுகாப்புன்னு வரணும். நன்றி, வணக்கம். எல்லா நிருபர்களும் வந்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கிற மாதிரி தொலைபேசி போடுங்க.
பல கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா கொசு மருந்து இது மாதிரி.